ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்க எல்லாரும் எங்க கிளம்பிட்டோம்னா நம்ம மேட்டுக்குப்பத்துல நடக்கிற திரு அறை தரிசனத்தை தாங்க பார்க்க போறோம். பையனும் வீட்டுக்காரும் தைப்பூசத்தை பார்க்காம மிஸ் பண்ணிட்டாங்க. அதனால சரி நம்ம இன்னைக்கு மேட்டுக்குப்பத்துல நடக்கிற திரு அறை தரிசனத்தை தாங்க இன்னைக்கு நாங்க எல்லாரும் பார்க்க கிளம்பியாச்சு. இந்த அறை வள்ளலார் மறைஞ்ச அறை தாங்க. வருஷத்துல ஒரு தடவை அந்த ஜன்னல் மட்டும்தான் திறப்பாங்க. அது வழியா தான் நம்ம தரிசனம் பண்ணணும். அதை பாக்குறதுக்கு தான் நாங்க இன்னைக்கு எல்லாரும் கிளம்பியாச்சு. இது நம்ம தைப்பூசம் முடிஞ்சு ரெண்டாவது நாள் கரெக்டா மேட்டுக்குப்பத்துல இந்த திருவிழா நடக்கும். இப்போ நாங்க ஃபர்ஸ்ட் எங்க பார்த்தோம்னா வள்ளலார் வாழ்ந்த வீடு தாங்க பார்த்தோம். கருங்குழியில வள்ளலார் வாழ்ந்த வீடு. அதை நல்லா பார்த்துட்டு அங்கேயும் நல்ல தர்மசாலையில அன்னதானம் அங்க நல்லா போட்டுட்டு இருந்தாங்க. அதை தான் பார்க்க கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பார்த்தோன்னா தீஞ்சுவை நீரோடைங்க. இது எந்த காலத்துலயும் தண்ணி வத்தாத அவ்வளோ ஒரு புனிதமான நீரோடைங்க. இது பேர் வந்து தீஞ்சுவை நீரோடைங்க. சும்மா அருமையா வள்ளலாரால ஏற்படுத்தப்பட்டனதான் இந்த தீஞ்சுவை நீரோடை. இது பார்க்கவே அவ்வளோ நல்லா இருக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் என்ன சுத்துப்பட்டுல எவ்வளோ தண்ணி பஞ்சம் வந்தாலும் இந்த நீரோடை மட்டும் இது வரைக்கும் தண்ணி வத்துனதே கிடையாது. அதுதான் நாங்க எல்லாருமே தீர்த்தமா எடுத்து தலையெல்லாம் தெளிச்சுட்டு நல்லா பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இருந்தோம். பக்கத்திலே குளம் இருக்கு. இந்த தீஞ்சுவை நீரோடையில இருந்து பக்கத்திலே குளம் இருக்கு. என் பசங்க அந்த குளத்தை அப்படியே எடுக்க மறந்துட்டாங்க. இந்த தீஞ்சுவை நீரோடை மட்டும் நல்லா தண்ணிலாம் தெளிச்சுட்டு அப்புறம் அங்க இருந்து நம்ம அறை திறக்கிறத பார்க்கலாம்னு கிளம்பியாச்சு. ஆனா கூட்டம் சரியான கூட்டங்க. நம்ம டூ வீலர் எடுத்துட்டு போனாலுமே சரி, கார் எடுத்துட்டு போனாலுமே சரி, ஒரு 2 மைலுக்கு அந்தாண்ட நம்மளை நிறுத்திட்டு நம்ம நடந்துதான் வரணும் கிட்ட. ஏன்னா அவ்வளோ கூட்டம். ஒரு டூ வீலர் கூட பாருங்களேன், அது உள்ள வர முடியாது. நல்லா 2 மணி நேரம் 2 கிலோமீட்டர் அந்தாண்ட நம்ம நிறுத்திட்டு தான் வந்தோம். அதுக்கப்புறம் கியூல நின்று தான் அந்த அறை திறந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நல்லா அந்த வெயில்ல ஒரு 2 மணி நேரம் நின்று, ஏன்னா வருஷத்துல ஒரு தடவை அந்த அறையை திறக்கிறாங்க. அதை எப்படிங்க நம்ம மிஸ் பண்ண முடியும்? அது நம்ம வள்ளலார் அதுல போய் மறைஞ்சு அது அவ்வளோ சிறப்பான ஒரு அறை. அதனால நல்லா கியூல நின்று பசங்களையும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிக்க வச்சு அந்த கியூல அப்படியே போயிட்டு இருந்தோம். நமக்கு டயர்ட்னஸ் தெரியாம நீர், மோர், அது மாதிரி தண்ணி எல்லாமே நமக்கு கொடுத்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா அந்த அறையை திறந்தோம். அதெல்லாம் நம்ம செல்ஃபிலாம் எடுக்க விடல, திட்டிட்டு இருந்தாங்க. சரி எடுக்கல. அதனால அதெல்லாம் பார்த்துட்டு நல்லா கோயில்ல உள்ள போயிட்டு நல்லா தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வந்தாச்சு.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம்.
அவர் கைப்படையே எழுதின திரு அருள்பா புக்குங்க. அது இன்னமும் அப்படியே பொக்கிஷமா அவ்வளோ பாதுகாத்து அப்படியே இருக்கு. அதுதான் பார்த்துட்டு இருந்தோம். எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு நல்லா கீழே விழுந்து சாமிலாம் கொண்டுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பியாச்சு. இப்படிதான் இன்னைக்கு மேட்டுக்குப்பம் தரிசனம் அருமையா நாங்கள் பார்த்தோம்.